ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய BUMRAHவோட இன்ஜுரி, அது மட்டும் இல்லாமல் VIRAT KOHLI மீண்டும் கேப்டன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ வைரலாக போயிட்டு இருக்குது. அது என்னென்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய பிஜிடியோட அந்த ஒரு கேம்பெயின் ஆரம்பிக்குது. ஸோ நம்மளுடைய பும்ரா வந்துட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அது எல்லாத்தையுமே அட்டன் பண்ணி செம மாசாக கெத்தாக இருக்கிறாரு. ஸோ இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய பும்ரா நெட்டில் வந்து பேட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஸோ நெட் பவுலரோட பாலில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ஷோல்டரில் அடிபட்டிருக்குது. ஸோ பேட்டிங் ப்ராக்டிஸ் ஈடுபட்டு இருந்த BUMRAHக்கு வந்து நெட் பவுலர் மூலியமாக அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் இன்ஜுரி அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்பட்டதுனால ஸோ கடைசி நேரத்தில் அந்த இடத்துல இப்படி ஒரு ட்விஸ்ட் அப்படிங்கிறத யாருமே எதிர்பார்க்கலை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து விளாடுவாரா விளாட மாட்டாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் இப்போ வந்துட்டு பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. பட் ஆனால் மேக்ஸிமம் ரிப்போர்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷோல்டர் இன்ஜுரி சீரியஸாக இல்லை அப்படிங்கிறதுனால ஸோ கண்டிப்பாக ஜஸ்பிரித் BUMRAHவை வந்து ஆட வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சைட்ஸ் வந்து சொல்கிறாங்க. இன்னொரு சில சைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸோ பும்ரா வந்து அஞ்சு மேட்ச் டெஸ்ட் சீரியஸுக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பவுலர். சப்போஸ் இதில் வந்துட்டு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத மட்டும் வச்சு மூவ் பண்ண முடியாது. இந்த இன்ஜுரி கண்டிப்பாக விளாண்டா பெருசாகும்னா தயவு செஞ்சு அவரை ரெஸ்ட் பண்ணிவிட்டு VIRAT KOHLIயை கேப்டன்சி பண்ண சொல்லலாம். ஏன்னா VIRAT KOHLI ஆஸ்திரேலியாவில் எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா அகெயின்ஸ்டாக அவரோட கேப்டன்சி அப்படின்னாலே கண்டிப்பாக செம மாசாக வந்துடுவார். அவரோட ஃபார்மும் ஒரு டெம்பர்மெண்ட்டும் பெரிய லெவலில் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன்ஸை வந்துட்டு மறுபடியும் எடுக்கிறாங்க. அந்த ஸ்கேன்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர் விளாடலாம், பட் ஆனால் விளாண்டாரு அப்படின்னா தொடர்ந்து விளாடும் போது அந்த ஷோல்டர் இன்ஜுரி பெருசாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்ததுன்னா ஸோ VIRAT KOHLIயை கேப்டன்சி பண்ண சொல்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குன்னு சொல்லப்படுது. பட் ஆனால் VIRAT KOHLIக்கு மறுபடியும் கேப்டன்சி கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னா ஆல்ரெடி முதல்லயே கொடுத்துருப்பாங்க. ஸோ சப்போஸ் வந்து VIRAT KOHLIகிட்ட கேட்டு அவர் ரெஸ்பாண்ட் பண்ணலன்னா கேஎல் ராகுலுக்கு கேப்டன்சி ஆப்ஷன் போகணும்னு சொல்லப்படுது. ஸோ VIRAT KOHLIயோட அந்த ஒரு கேப்டன்சி, BUMRAHவோட இன்ஜுரி, இது ரெண்டுமே ஸோ இன்றைக்கி நைட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடுக்க போகிற ஸ்கேன் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஸோ BUMRAHவோட பேட்டிங் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறதும் பெரிய லெவலில் இருந்துச்சு. ஸோ BUMRAHக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அவர் வந்துட்டு கேப்டனாக களமிறங்கி அந்த இடத்துல பிஜிடியை ஒரு வெற்றியோடு கொண்டு போகணும் தான் நிறைய பேரோட ஆசை. என்னோட ஆசையுமே அதுதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.